வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவே வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ அன்னையின் நூல் தொகுப்பிலிருந்து ஒரு பகுதியை பார்க்க போகின்றோம். தாந்தே கடவுளின் பரிபூரண அன்பே நித்திய நரகத்தை உண்டாக்குகிறது என்று சொன்னபோது அவர் அறிந்திருந்ததை விட அதிக ஞானமாக எழுதிவிட்டார் போலும். ஏனெனில் நான் மின் வெட்டு போல் அவ்வப்போது கண்டவற்றிலிருந்து ஆன்மாக்கள் ஊழி காலம் பொறுக்க முடியாத பரவசத்தை சகித்து கொண்டு இனியவனாயும் அச்ச தரும்படியாயும் உள்ள சூத்திரத்தின் அணைப்பில் சதா காலமும் முயங்கிக் கொண்டு இருக்கும் ஓர் நரகம் இருக்கிறது என்று நான் சில சமயங்களில் நினைத்திருக்கின்றேன். இறைவனின் பேரொளிகள் மனிதன் சிறுமை புரிந்து கொள்ள முடியாதபடி அவ்வளவு அற்புதமாக உள்ளன. அதனால் அவற்றை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நித்திய ஆனந்தம் மனிதனால் பொறுக்க முடியாத ஒன்றாக இருக்கக்கூடும். குருவாகிய கடவுளுக்கு சீடனாக இருத்தல், தந்தை அன்னையின் கனிவு, தெய்வ நண் நண்பனின் கை குலுக்கல், விளையாட்டு தோழனுடன் சேர்ந்து சிரித்து விளையாடுதல், தலைவனாகிய கடவுளுக்கு செய்யும் ஆனந்தமான தொண்டு, நமது தெய்வ பரவச அன்பு, இவை இந்த மனித உடலில் இருந்து அனுபவிக்கக்கூடிய ஏழு பேரின்பங்கள். உன்னால் இவை அனைத்தையும் வானவில்லின் வண்ணங்கொண்ட ஒரே பரம உறவாக இணைக்க முடியுமா? அப்படியென்றால் உனக்கு எந்த ஸ்வர்க்கமும் வேண்டாம். நீ அத்வைதியின் மு முக்தி நிலைமையை மிஞ்சி விட்டாய். இதற்கு மேல் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. இது ஒரு பூரணமான செயல் திட்டம். அதை நம் வாழ்க்கையில் உண்மையாக்குவது ஒன்றே இனி செய்ய வேண்டியது. உலகம் எப்பொழுதும் சொர்க்கம் போல் ஆகும். மனித இனம் முழுவதும் சிறுவர்களும் சிறுமியர்களும் ஆகி கடவுள் சிறுவர்களில் சிறுவர்களிலெல்லாம் மகிழ்ச்சி பூத்த வலிமை வாய்ந்த சிறுமியாகவும் காளியாகவும் வந்து காளியாகவும் வந்து எல்லோருக்கும் கூடி பிருந்தாவனத்தில் விளையாடும் போது செமிட்டிக் ஏதேன் நன்றாக தான் இருந்தது. ஆனால் ஆதா ஆதாமும் ஏல் ஏவாளும் வயது வந்தவர்களாகி விட்டார்கள். யூத கடவுளும் அதிக வயதானவர்களாகவும் கண்டிப்பானவராகவும் பயபக்தி தோற்றுவிக்கக்கூடியவராகவும் இருந்தார். அதனால்தான் சர்ப்பம் ஆசை காட்டிய போது அவர்களால் அதை எதிர்த்து நிற்க முடியவில்லை. செமிட்டிய மக்கள் கண்டிப்பாக கௌரவமாக அரசான அரசனாயும் பெருமிதம் கொண்ட நீதிபதியாகவும் நகைப்பு என்பதே தெரியாத ஒரு கடு கடவுளை கற்பித்து மனித இனத்தை இடுக்கண்படுத்தியுள்ளனர். ஆனால் கிருஷ்ணரை பார்த்திருக்கும் நாம் அவனை விளையாட்டில் பிரியமுள்ள ஒரு சிறுவனாகவும் விஷமமும் சிரிப்பும் நிரம்பிய குழந்தையாகவும் அறிந்திருக்கின்றோம். சிரிக்க முடியாத ஒரு கடவுள் இந்த வேடிக்கையான வேடிக்கையான உலகை படைத்திருக்க முடியாது. பொய்மையின் சக்திகளை தாங்குவதற்கு மிக சக்தி வாய்ந்த ஆயுதம் கேலிதான். ஒரே வாக்கியத்தில் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் மனிதன் உண்டாக்கி கொண்ட தெய்வங்களுள் ஒன்றில் ஆற்றலை நிர்மூலமாக்கி விட்டார். கடவுள் தனது ஆனந்தமயமான நெஞ்சோடு சேர்த்து கொள்ள ஒரு குழந்தை எடுத்தார். ஆனால் அதன் தாய் தன் குழந்தை இறந்து இறந்து விட்டது என்று கதறினாள். ஆறுதலடைய மறுத்தாள். நான் தேவையினாலோ துக்கத்தினாலோ இடையூறா இடையூறாலோ துன்பப்படும்போது இப்படி சொல்வேன். ஆக அப்பனே, பழையபடி எனக்கு தொல்லை கொடுக்க ஆரம்பித்து விட்டாயா என்று சொல்லிவிட்டு அந்த வேதனையில் உள்ள இன்பத்தையும் அந்த துக்கத்தில் உள்ள மகிழ்ச்சியையும் அந்த இடையூறில் உள்ள அதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்க உட்கார்ந்து விடுவேன். அப்பொழுது அவன் நான் அவனுடைய வேலையை கண்டு கொண்டேன் என்பதை அறிந்து தன்னுடைய பேய்களையும் பூச்சாண்டிகளையும் என்னிடமிருந்து கொண்டு போய் விடுவான் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து ஒரு துக்கம் நடந்துட்டுன்னா அதை பற்றி நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்படுவோம். அது அதுக்கு அடுத்தும் நமக்கு வந்து அந்த துக்கம் நம்மளை விட்டு போகாது. அதற்கு மதர் சொல்லுவாங்களாம், மறுபடியும் உன்னோட வேலையை நீ காண்பிக்க ஆரம்பித்து விட்டாயா அப்படின்ட்டு சர்வசாதாரணமாக சொல்லுவாங்களாம். அப்போது வந்து அந்த தீய சக்திகள் ஏவி விடப்பட்ட அந்த துக்கம்ன்றது தீய சக்தி, தீய தீயவை, நெகட்டிவானது. அது வந்து நம்மளை இவங்க கண்டுக்க மாட்டேன்றாங்க, நம்மளை பார்த்து பயப்பட மாட்டேன்றாங்க, இவங்கக்கிட்ட ஏன் இருக்கணும், நம்ம போகலாம்னு சொல்லிட்டு எல்லாமே வெளியேறிடும் என்பதை தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. எக்காரணத்தை கொண்டும் சந்தோ துக்கம் வரும் பொழுது நம்ம வந்து அதை அப்படியே மேலோட்டமாக விட்டுறணும், அதை பற்றி நம்ம சிந்திக்கவோ கவலைப்படவோ கூடாது என்பதைத்தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. மின் வெட்டும் போன்ற நகைச்சுவையோடு சாதாரண மனித உணர்வின் பொய்மையையும் நாம் அடைய வேண்டிய பிரகாசம் பொருந்திய சர்வ வல்லமை படைத்த தெய்வ உணர்வின் மகிழ்ச்சியையும் நம்மை புரிந்து கொள்ள வைக்க முயல்கின்றார். இந்த பதிவு நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.